Hey, welcome you all. Madras உயர்நீதிமன்றத்திலிருந்து வெளியாகியிருந்த Reader, Senior Bailiff, Junior Bailiff, Examiner, Reader, Driver, so இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கெலாம் இப்போ ஹால் டிக்கெட் அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தபடியே எக்ஸாம் டேட் நம்ம சொல்லியிருந்த டேட்டில் தான் இப்போ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதாவது என்னைக்குன்னு பார்த்தோம்னா நைன்டீன்த் நைன்டீன்த் அன்னைக்கு சாட்டர்டே தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ அதற்குண்டான ஹால் டிக்கெட் அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து இங்கே லிங்க்கை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் டேரெக்டாக ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு பேஜில் வரும். இந்த பேஜில் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் அப்ளிகேஷன் நம்பர் தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, உங்களுடைய அப்ளிகேஷனில் இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா அப்ளிகேஷன் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ அப்ளிகேஷன் நம்பர் தெரியாத பட்சத்துக்கு உங்களுடைய ரெஜிஸ்டர் இமெயில் ஐடியை இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ரெஜிஸ்டர் இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணிட்டு கீழே டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணிட்டு இந்த கேப்சாவை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகும். So mail I D, date of birth, captcha enter பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய ஹால் டிக்கெட் டவு டவுன்லோட் ஆயிரும். ஸோ டவுன்லோட் ஆனதுக்கப்புறமா அதில் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும். நெக்ஸ்ட்டு கீழே உங்களுக்கு எந்த வென்யூவில் நடக்க போகுது, டேட் என்ன, டைமிங் என்னன்றதை கொடுத்துருப்பாங்க. ஸோ நைன்டீன்த்து தான் நம்ம ஆல்ரெடி எக்ஸாம் நடக்கும், நைன்டீன்த்து டுவெண்ட்டியில் தான் எக்ஸாம் நடக்க சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே நைன்டீன்த்து தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. Saturday morning ten A M to one P M வரைக்கும் எக்ஸாம் இருக்கும். த்ரீ ஹவர்ஸுக்கு எக்ஸாம். ஸோ எந்த காலேஜ் அப்படின்றதையுமே இங்கே சைடில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எந்த பில்டிங்கில் உங்களுக்கு இருக்கும், library building first floor fifteenth fifty அந்த ரூமில் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும்ன்றதை இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி எந்த ஹால் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னலாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றத. ஸோ இதை நான் செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஜஸ்ட் நான் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் டு கேண்டிடேட்ஸ்னு இருக்கக்கூடிய இதை உங்களுக்கு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆயிருச்சு அப்படின்றத உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதை பற்றி ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்கலாம். அண்ட் இன்னும் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய மெட்டீரியல்ஸை நீங்கள் தாராளமாக பை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய மெட்டீரியல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டென் மாடல் கொஸ்டின் வந்துடும். உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் டென் மாடல் கொஸ்டின் வரும். செவன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வரும். இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச எக்ஸாம்ஸோட கொஸ்டின், செவன் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸோட question with full study materials, general Tamil கூடியது, ஜென்ரல் நாலேஜ் கூடியது, ஆப்டிடியூடு கூடிய ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே வந்துடும். ஸோ நம்ம தரது மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், எக்ஸ்ட்ரா வேறு எதுவுமே படிக்கணுன்றது தேவையில்ல. Full and full A to Z நம்ம கொடுக்குறத தரவாக நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெக்ரூட்மெண்ட்டை கிளியர் பண்ண முடியும். நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கலாம், ப்ரோ எக்ஸாம்க்கு இன்னும் டென் டேஸ் தான் இருக்குது, இந்த டென் டேஸில் நான் படித்து முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தாராளமாக முடியும். அது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக படிக்கலாம். ஸோ உங்களுக்கு complete study materials, model question இது எல்லாமே சேர்த்து எவ்வளோக்கு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ எக்ஸாம் நெருங்கிட்டனால எங்களால் ஒரு ஆஃபர் பண்ணி கொடுக்க முடிஞ்சது ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ஸோ இப்போ நீங்கள் பை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பை பண்ணிக்கலாம். ஸோ அகைன் சொல்கிறேன், நம்ம தர்றதை மட்டும் படித்தாலே நீங்கள் போதுமானது, எக்ஸ்ட்ரா எதுவுமே படிக்கணுன்றது தேவையில்லை. ஸோ ஏ டு இசட் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கைட் பண்ணி கொண்டு போவோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Payment பண்ணுறதற்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, யோசிக்கிறதுக்கு எனக்கு டைமே கிடையாது. ஜஸ்ட்டு டேரெக்டாக நீங்கள் போங்க, கீழே கொடுத்துருக்கக்கூடிய Payment டீட்டெயில்ஸுக்கு Payment பண்ணுங்கள். WhatsAppல் Screenshot சென்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய நேம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் WhatsAppல் அனுப்பிச்சி விடுங்க. ஸோ நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய study materials, model question, previous year question எல்லாமே உங்களுக்கு இமீடியட்டாக WhatsApp பண்ணிடுவோம். ஸோ WhatsApp பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி படிக்கலாம் அப்படின்றத நாங்களே வந்து கைட் பண்ணுவோம். So thank you for வாட்சிங் this video. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.